அண்ணா,
என்னம்மா இங்கே வந்திருக்க?
உங்களை பார்க்கதான்.
சொல்லுமா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். உங்க கூட வருவாரே ஆனந்த், அவரை பாத்தீங்களா? ரெண்டு நாளா அவரை காணோம்.
அவனை எதுக்கு தேடுற இப்போ?
ரெண்டு நாளா காணுமே, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
தங்கச்சி, அவன் நல்லவே இல்லைம்மா. எங்கே வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு வேலையை தேடி போறதே அவனோட வேலையாகி போச்சு. அவன் சவாசம் உனக்கு நல்லது இல்லைம்மா.
இல்லைன்னா நான் அவரை பார்த்தே ஆகணும். அவரோட குழந்தைய வயித்துல வளருது.
ஆ, அவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. பக்கத்துல பெரிய குப்பை மேடு இருக்கா, அவன் அங்கே தான் இருக்கான்னு தேடு போ.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க கண்ணன், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா சார்? எல்லாம் ரெடியா?
உங்கள் மெடிசன் எல்லாம் ரெடியாக பேக் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி, ஓகே.
இந்தாங்க உங்கள் டிசி, செக் பண்ணிக்கோங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்கா? தம்பி வாங்கப்பா, நம்ம மெடிசன்லாம் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்த்துடுங்கப்பா.
சார். சரி சரி சார்.
கீழே போட்டுறாதீங்க, கவனமாக அடியில் பிடிச்சி எடுங்க.
எல்லாரும் இருந்து நல்லா சாப்பிட்டு போங்கப்பா.
ஆ
பாட்டிக்கு என்ன சின்ன வயசாமா? இதுக்கு மேல இருந்திருந்தாலும் சிரமப்பட்டிருப்பாங்க. சாப்பிடுமா.
என்ன உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணாம போயிட்டாங்க. நீ வேணா பாரு, உன் வயிற்றுல தான் வந்து குழந்தையா பிறக்க போறாங்க.
படையல் சாப்பாடு நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு.
ஆமாம்மா, நீ சாப்பிட்ட பிறகுதான் நாங்கெல்லாம் சாப்பிடணும்.
ஏ ராசாத்தி, ராசாத்தி, ஏண்டி அடியே, என்னடி ஏண்டி வாந்தி எடுக்கிற?
என்னமாச்சு அந்த புள்ளைக்கு?
அடி பாவி, எங்க போய் எவன்கிட்ட ஏமாந்துட்டு வந்த?
ஆயா, ஏன் இப்ப அடிக்கிறீங்க?
அவ பாட்டி இருந்திருந்தா நேரம் கொன்னா போட்டுப்பாங்க செஞ்ச காரியத்துக்கு. சொல்லுடி, இந்த குழந்தைக்கு அப்ப யாரு சொல்லு.
என்ன எதுவும் கேட்காதீங்க, என்னால எதுவும் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு என்ன தனியா விடுங்க. எல்லாரும் இங்க இருந்து போங்க.
புள்ளையே கொடுத்துட்டான் போல இருக்கே.
அட பாவி பொறுக்கி, நீ இவ்ளோ மோசமானவனா?
இங்கேயே வந்த?
இங்க வந்ததுனால தானே உன் சுயரூபம் தெரிஞ்சது.
ஏய், உனக்கு என்ன வேணும்?
நீ நல்லவன் நம்பி தானடா உனக்கு என் உடம்பு கொடுத்த. இப்போ என் வயித்துல உன் குழந்தை வளருது, இதுக்கு என்ன சொல்ற?
இப்படி ஏதோ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன்டி. போன மாசம் தான் பெரிய டாக்டர் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒரு கேஸை முடித்தேன். <laughs> இப்போ நீ வந்து நிற்கிற. நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதே சர்டிஃபிகேட்டை தான் காட்டுவேன். என்னால் என்னடி பண்ண முடியும்?
மானம் கெட்டவனே, எப்போ உன் குழந்தைய நீ ஏத்துக்க முடியாம ஆண்மை இல்லைன்னு சொன்னியோ அப்பவே நீ என்ன பொறுத்த வரைக்கும் பொட்ட பையன்தான்.
அப்போ உன் வயிற்றுல உள்ள குழந்தை?
அது ஏன் குழந்தை, அதை பத்தி நீ கவலைப்படாத. ஏண்டா என்ன மாதிரி குப்பை பொறுக்கிற பொண்ணை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்தது?
நீ ஒன்றும் சும்மா வரலையே, என்கிட்ட காசு வாங்கிட்டு தானே வந்த.
உன்னையே நம்பி வந்த என்ன இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. சீ, நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா.
போடி நீயும் உன் சாபமும்.
யாரவ?
அவ கிடக்குற நீயோடி நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
Good morning doctor. Good morning ma'am.
Good morning. மெதுவா ஷிஃப்ட் பண்ணுங்க.
Okay madam.
அப்பா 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 என்ன பண்ணுதுப்பா? அப்பா என்ன ஆச்சுப்பா உங்களுக்கு?
ஆக்சிஜன் கொடுத்து மூச்சு திணறிட்டே இருக்கு மேம்.
அப்பா அப்பா உனக்கு என்ன ஆச்சுப்பா?
நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் மேம்.
அப்பா தெரியல டாக்டர், திடீர்னு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு.
என்னாச்சு? சரி, கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணு.
சரிங்க.
என்ன மெடிசன் சிஸ்டர் கொடுத்தீங்க?
மேம், வழக்கமாக கொடுக்குற மெடிசன் தான் கொடுத்தேன் மேம்.
அந்த கம்பெனி மெடிசனை கொடுத்துதான் இது வரைக்கும் இருபது பேர் இறந்து போயிருக்காங்கல்ல. நான் நேத்தே சொன்னல உங்களை அந்த மெடிசன் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு.
நான் என்ன பண்ணுறது மேடம்? மேனேஜ்மெண்ட்டில் அந்த மெடிசன் தானே கொடுக்க சொல்கிறாங்க.
மேனேஜ்மெண்ட்ல நான் பேசிக்கிறேன்.
அக்கா, சீட்டை பத்தி என்ன சொல்றேன்னு கேளு.
தம்பி விஷயமா என்னங்க யோசிச்சு வச்சிருக்கீங்க?
ஏமா, இரநூறு ஏக்கர் திருச்சியில் எழுதி வச்சிருக்கேன். பத்தாயிரக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் வர எழுதி வச்சிருக்கேன். இதுக்கு மேல என்னம்மா சொல்ற?
அக்கா, எனக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு தான் வேணும், சொத்துலாம் தேவையில்லை. என்ன சொல்றேன்னு கேளு.
ஏங்க, ராஜ்யசபா எம்பி சீட் தானே கேக்குறாங்க, வாங்கி கொடுங்களேன்.
என்ன எம்பி சீட் வந்து பொம்மையா நான் வாங்கி கொடுக்கறதுக்கு? அதுக்கு உன் தம்பிக்கு தகுதி இருக்கா?
உங்க தகுதிக்கே மந்திரி சீட்டு கிடைக்கும் போது என் தகுதிக்கு ராஜ்யசபா எம்பி கிடைக்காதா சொல்லுங்க?
உங்க சொந்த பிரச்சனையில அப்புறமேல் வச்சுக்கோங்க சார்.
உனக்கு என்ன இப்ப பிரச்சனை?
ராஜசேகர் கம்பெனி பில்ஸ் எல்லாம் ஜிஎஸ்டி இல்ல. அது மட்டும் இல்ல, கம்பெனி அன்ஆத்தரைஸ்ட். அது ஒரு இல்லீகல் கம்பெனி.
சார், அந்த பில்லெல்லாம் இன்கம் டாக்ஸ் ஏத்துக்காது சார்.
ஏதோ பண்ணியா?
எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னா என்னையா அர்த்தம்? ஏதாவது பண்ணி கணக்க முடியா? ஏயா உயிர் எடுக்கிற?
சார், எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு சார்.
அதை நாங்க கெடுத்துக்க விருப்பப்படல.
ஏங்க நீங்க போய் அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க? ஏய், உன்னால முடியுமா முடியாதாடா?
மேடம், மரியாதை பேசுங்க மேடம்.
என்ன மரியாதைடா வேணும் உனக்கு? ஆ?
என்னங்க படிச்சவங்க தானே, செருப்பு வீசுறீங்க?
தம்பி, செருப்புல அடிச்ச பத்தாது மிதிடா.
ஏய், போடா.
ஐயோ ஏய்.
கண்ணன், என்னது இது?
மெடிசன் ஸ்டாக் வந்திருக்கு மேடம்.
எந்த company medicine?
Raja company madam.
உங்களுக்குலாம் சொன்னா புரியாதா? இது வரைக்கும் இருபது பேர் இறந்திருக்காங்க இந்த மெடிசன் சாப்பிட்டு. தூக்கி குப்பையில போடுங்க எல்லாத்தையும், போங்க.
நீ இவங்க கிட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? இவங்க ஒன்லி சர்வெண்ட் தான். மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை தானே இவங்க செய்வாங்க.
மேனேஜ்மெண்ட்ல நான் பேசிக்கிறேன் டாக்டர்.
அவங்க ரொம்ப டேஞ்சரஸ் பர்சன். சொன்னா கேளுங்க டாக்டர். நீங்க மட்டும் போனா அது சரியா இருக்காது. நானும் கூட வரேன்.
ம், ஓகே டாக்டர்.
நான் ஒன்றும் சாதாரணமாக இந்த இடத்துக்கு வந்துடல. அறுபது பேரை கொண்டுட்டு தான் இந்த மந்திரி பதவிக்கு வந்திருக்கேன்.
அதுல இன்னும் இருபதை சேர்த்து எண்பது ஆக்கிக்கோங்க சார்.
என்னம்மா சொல்ற?
நீங்க சப்ளை பண்ண தரமே இல்லாத மருந்துனாலதான் இன்னைக்கு இருபது பேர் அநியாயமா இறந்து போயிருக்காங்க. அதுவும் கொலை தானே சார்?
செத்தா செத்துட்டு போகட்டுமா, அது அவங்க தலைவிதி.
அது தலைவிதி இல்ல மேம், நீங்க கொடுத்த தரமே இல்லாத மருந்து மாத்திரை தான் காரணம்.
போட்டு விடுமா, அதெல்லாம் கொரோனா கணக்கில் எழுதி வச்சுட்டு வேலையை பாருமா.
நல்ல தரமான கம்பெனில மருந்து மாத்திரை வாங்கினா மட்டும்தான் எங்களால இனிமே இங்க வேலையே செய்ய முடியும்.
புரிஞ்சுக்குங்க டாக்டர், எலெக்ஷன் வேற வருது, ஏகப்பட்ட செலவு இருக்கு. புதுசாக என்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த மருந்தை கண்டினியூ பண்ணுங்க.
சார், நாங்க சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க சொல்ற மருந்து மாத்திரை கொடுத்தா பேஷண்ட் செத்து போயிடுவாங்க சார்.
நான் தான் சாப்பிட்டு சொல்கிறேன் இல்லையா, உனக்கே கவலை?
நாங்க டாக்டருக்கு படிச்சுட்டு வந்தது உயிர்களை காப்பாத்துறதுக்கு, உயிர்களை கொல்றதுக்கு இல்ல.
ஏ, அவர் தான் சொல்றாரு இல்ல, உன்னால பண்ண முடியுமா முடியாதா?
என் உயிரே போனாலும் நீங்க சொல்ற மாத்திரையை என்னால கொடுக்க முடியாது.
தம்பி, உயிரே போனாலும் பண்ண முடியாதுன்னு சொல்றா. கன் எடுத்து சுடுறா தம்பி, அவளை சுடுறா.
சாவடி.
பாவிங்களா, ஒரு நல்ல டாக்டர் அநியாயமா கொன்னுட்டீங்களே.
அவனையும் சுடுறான். டேய், இந்த குப்பையை தூக்கி வெளியில போடுங்கடா.
ஒன்னு, ரெண்டு.
போதும் போதும், உனக்கு எம்பி சீட்டு உறுதி. இதோட நிறுத்திக்க.
Thanks.
Wait பண்ணுவோமா?
வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி.
பாட்டி,
யாருமா நீ? உனக்கு என்ன வேணும்?
இங்க தங்குறதுக்கு ஏதாவது வீடு கிடைக்குமா?
இங்க எல்லாமே புறம்போக்கு இடம் தான். நாங்க எல்லாம் சொந்தமா வீடு கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். நீ வேணாலும் ஒரு வீடு கட்டிக்கோ.
நான் உங்க கூட தங்கிக்கிறேன், சும்மா தர வேண்டாம். தங்குறதுக்கும் சாப்பிடறதுக்கும் காசு கொடுத்துறேன்.
மகராசா இருமா, இந்த குப்பை மேட்ல இருந்துகிட்டு வருமானத்துக்கு என்ன பண்ண போற?
குப்பை தான் பொறுக்க போறேன், அதுக்கு தானே வந்திருக்கேன்.
குப்பை பொறுக்க போறியா?
ஹாய் ஹாய்
ஆ,
யாரு
ஹாய், என்ன எல்லாரும் பாக்குறீங்க?
இவ யாரா இவ புதுசா?
என் பேரு மலர், நான் உங்க கூட தான் வேலை செய்ய வந்திருக்கேன்.
இது என்ன ஆபீஸ் வேலை நினைச்சியா? ரொம்ப கஷ்டமான வேலை.
உனக்கு என்ன கஷ்டம்? நானே கஷ்டப்பட தயாரா தான் வந்திருக்கேன்.
இந்த வேலை நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
ஏய் இங்க பாரு, இது எங்க இடம், இங்க வேற யாரும் அனுமதிக்க முடியாது.
நீ யாருடா என்ன அனுமதிக்கிறதுக்கு? உன் அனுமதி எனக்கு தேவையில்லடா. நான் இங்க தங்குறது யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல எனக்கு உரிமை இருக்கு.
ம், இது என்ன உங்க அப்பாவோட இடமா?
ஆமா, எங்க அப்பா வீட்டு இடம் தான். எங்க அப்பா பொண்ணையா வேலை செஞ்ச இடம். நீ யாரு தானே?
ஆமா.
ஆறு, நீ எங்க அப்பாக்கு பணம் கொடுத்து அனுப்பி வச்சல? எங்க அப்பா ஊருக்கு வந்து இறந்து போயிட்டாரு.
என்னது, பொண்ணைய இறந்துட்டாரா?
ம்.
அப்ப எங்க ஐம்பதாயிரம் அவ்வளவுதானா?
எங்க அப்பாக்கு டெய்லி டைரி எழுதுற பழக்கம் இருந்துச்சு. எங்க அப்பாவோட டைரி நான் படிச்சு பார்த்தேன். அது படிச்சு பார்த்தப்போதான் உங்க எல்லாரையும் பத்தியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரு வாழ்ந்த இந்த குப்பமேட்ல நானும் வாழணும்னு வந்திருக்கேன்.
உங்க அப்பா நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே உன்னை நல்லா படிக்க வச்சாரு. நாங்க தான் படிக்கல, குப்பை பொறுக்கிட்டு இருக்கோம். நீ தான் நல்லா படிச்சிருக்கியே, வேற எதனா நல்ல வேலைக்கு போக வேண்டியதானே?
நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன். நான் நல்ல வேலைக்கே போறேன். நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வரியா?
கல்யாணமா? என்ன வளர்ற?
எங்க அப்பா உனக்கு கடன் பட்டிருக்காரு, அது தீக்க வேணாமா?
உங்க அப்பா எங்களோட வேலை பார்த்தாரு. அவருக்கு ஒரு கஷ்டம்னு உதவிதான் செஞ்சோம் தவிர கடனா கொடுக்கல.
உன்னோட இந்த நல்ல மனசுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
அப்ப பரவாயில்ல.
அப்ப நீயும் எங்க குப்பை இல்லை. எனக்கு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. ச்சே.